வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். தருமபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாய் பகுதியில் உயர்மட்ட மேம்பாலம் கட்ட போகிறாங்க. இந்த மேம்பாலம் கட்டுறதுக்காக 775 கோடி நிதி ஒதுக்கியிருக்காங்க. இதற்கான முதற்கட்ட பணியை இப்போ தொடங்கியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரியை இணைக்கும் மிக முக்கிய சாலைகளில் ஒன்றாக ஓசூர், தருமபுரி, சேலம் வழியாக செல்லும் நேஷ்னல் ஹைவே NH 44 அமைஞ்சிருக்கு. இதில் தருமபுரி மாவட்டம் தொப்பூர் மலைப்பாதை பகுதியில் அடிக்கடி விபத்து ஏற்படுது. இதனால் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டு வருது. குறிப்பாக தொப்பூர் மலைப்பாதையில் 8 கிலோமீட்டர் வரைக்கும் வளைவாகவும் தாழ்வாகவும் அமைக்கப்பட்ட சாலையால் அடிக்கடி விபத்து ஏற்பட்டு பல உயிர் பலிகளும் ஏற்படுது. குறிப்பாக தொப்பூர் மலைப்பாதையில் 2010 முதல் 2024 வரைக்கும் நடந்த 952 விபத்துகளில் 310 பேர் உயிரிழந்திருக்காங்க. 1000க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரியான விபத்துக்களை தடுக்கிறதுக்காகத்தான் இந்த உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க போகிறாங்க. இந்த உயர்மட்ட மேம்பாலம் அமைய உள்ள தொப்பூர் மலைப்பாதை கட்டமேட்டிலிருந்து 6.6 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் புதிய உயர்மட்ட சாலையும் அமைய உள்ளது. இந்த திட்டத்தில் தொப்பூர் கணவாய் சாலை 6 வழி சாலையாகவும் அமைக்கப்பட உள்ளது. இப்போ உள்ள தருமபுரி சேலம் இடதுபுற சாலை மேம்பாலத்துடன் குறுகிய வளைவுகள் இல்லாமல் 3 வழி சாலையாகவும் அமைக்க போகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தரைவழி பாலம் மற்றும் சர்வீஸ் ரோடை தொப்பூர் மேட்டூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதுக்கு யூ வடிவில் கட்டப்பட உள்ளது. இந்த திட்டத்துக்காக தருமபுரி மாவட்டத்தில் 2.7 ஹெக்டேர், சேலம் மாவட்டத்தில் 1.7 ஹெக்டேர் மற்றும் வனத்துறையில் 13 ஹெக்டேர் நிலமும் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது தற்காலிகமாக விபத்துக்கள் நடக்காமல் இருக்கிறதுக்காக பழைய சாலையில் உள்ள இரட்டை பாலத்தின், அதாவது தருமபுரி சேலம் இடதுபுற சாலையை 5.5 மீட்டர் அகலப்படுத்தவும் முடிவு செஞ்சுருக்காங்க. இந்த உயர்மட்ட மேம்பால திட்டத்தில் முதற்கட்ட பணியாக தொப்பூர் கட்டமேடு பகுதியில் பணியை தொடங்கியிருக்காங்க. இந்த உயர்மட்ட கட்டுமான பணிகள் 3 ஆண்டுகளில் முடிக்கப்படும்னு மாவட்ட நிர்வாகத்தில் தெரிவிச்சிருக்காங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போல் வேறு ஒரு தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.